மகாபாரத கதைகள். குருக்ஷேத்திர யுத்த முடிவில் பாண்டவர்கள் ராஜ்யத்தை ஜெயிச்ச பிறகு, கிருஷ்ணர் இந்த பூமியை விட்டு போன பிறகு அங்க ராஜ்யம் நடத்த விருப்பம் இல்லாம தங்களுடைய குல வாரிசான பரீட்சீத்துக்கு பட்டம் கட்டிவிட்டு அவர்கள் பத்ரிகாசிரமம் போய்விடுகிறார்கள். பரீட்சீத்துக்கு சிறு பிராயமாக இருந்தாலும் அவன் முடி சூட்டிக்கொண்ட பிறகு துவாபர யுக முடிவுலையும் கலியுக துவக்கத்திலையும் தன்னுடைய ராஜாங்கத்தை சிறப்பா ஆண்டு கொண்டு வருகிறான். அப்போது ஒரு சமயம் அவன் காட்டிற்கு வேட்டைக்கு செல்கிறான். வேட்டைக்கு செல்லும் போது என்ன நடக்கிறது? அவன் மந்திரிகளை விட்டு வெகு தூரம் குதிரையுடன் காட்டில் உள்ளே வந்து விடுகிறான். தாகத்தினால் மிகவும் அயற்சி அடைகிறான். அங்கே ஒரு ரிஷி போல் ஒருவர் தவம் செய்து கொண்டிருப்பதை காண்கிறான். பக்கத்தில் ஒரு குடிலும் இருக்கிறது. அதை கண்ட ராஜா கண்ணும் மயக்கத்தில் வெயிலும் தாங்க முடியாமல் அயற்சியில் அந்த ரிஷியிடம் வந்து நிற்கிறான். அப்படி நின்றவுடன் ரிஷி அசையவே இல்லை. ராஜாவிற்கு மிகவும் அதிர்ச்சியாகிறது. பொதுவாக ராஜாக்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு அர்க்கிய பாத்திய ஆச்சமனையாதிகள் எல்லாம் கொடுத்து அவர்களை வரவேற்று கௌரவிப்பது வழக்கம். இந்த ரிஷி தான் வந்து நின்றும் தன்னை கவனியாமல் கண்மூடிக்கொண்டு இருக்கிறான் என்று இவன் மயக்க நிலையில் அயற்சியுடன் காண்கிறான். மிகுந்த கோபத்துடனும் எரிச்சலுடனும் அந்த ரிஷியிடம் தனக்கு தண்ணீர் தருமாறு கேட்கிறான். ரிஷியோ ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார். அவருக்கு இவன் பேசியதோ வந்ததோ எதுவும் தெரியவில்லை. இந்த பரீட்சித்து மகாராஜா சுற்றும் முற்றும் பார்க்கிறான், யாருமே இல்லை. மீண்டும் மீண்டும் இவரை கூப்பிட்டு பார்க்கிறான். இவர் ஆழ்ந்த தியானத்திலிருந்து அசைவதாக இல்லை. இவர் தியானம் செய்து கொண்டிருப்பதாக அவன் நினைக்கவில்லை. ஏதோ தன்னை அலட்சியம் செய்து விட்டார் அப்படி என்று நினைக்கிறான். தன்னை அலட்சியம் செய்கிறார், தன்னை உயர்வான சக்கரவர்த்தியாக இவன் ஏற்கவில்லை, இவன் பிராமண திமிரில் இருக்கிறான் என்று பரீட்சித்து மகாராஜா நினைக்கிறான். ஏற்கனவே அயற்சியுடன் களைப்புடன் தாகத்தினால் வாடும் பரீட்சித்து மகாராஜா என்ன செய்கிறான்? பக்கத்தில் ஏதோ ஒரு இறந்து போன சர்ப்பத்தை காண்கிறான். அதை தன் வாளினால் எடுத்து அந்த ரிஷியின் கழுத்தில் போட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறான். சிறிது நேரம் கழித்து அந்த குடிலிற்கு பிராமணருடைய புத்திரன் சிறு பாலகன் விளையாடிவிட்டு தன் தந்தையை காண வருகிறான். அங்கே தந்தை வழக்கம் போல் தியானம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை காண்கிறான். நெருங்கி வந்து பார்த்த பொழுது அவரது கழுத்தில் ஏதோ ஒரு சர்ப்பம் கிடக்கிறதே என்று அதிர்ச்சி அடைகிறான். பிறகு அது இறந்து போன சர்ப்பம் என்பதை அறிகிறான். அதை எடுத்து போட்டுவிட்டு அந்த சர்ப்பத்தை போட்டவன் பரீட்சித்து ராஜா என்று தன்னுடைய ஞான திருஷ்டியினால் அறிகிறான். அந்த தபஸ்வியான அந்த ரிஷி குமாரன் என்ன செய்கிறான்? க்ஷத்ரியர்கள் என்ற திமிரில் பிராமணர்களை அவமதித்த அந்த ராஜா இன்னும் ஏழே நாட்களில் இது போன்ற ஒரு சர்ப்பத்தினால் கடித்து இறக்கப்படட்டும் என்று கோபத்தினால் சபித்து விடுகிறான். இந்த செய்தி எப்படியோ ஊர் மக்கள் மூலமாக பரீட்சித்து மகாராஜாவுக்கு எட்டுகிறது. இதற்குள் கண் விழித்து பார்த்த அந்த ரிஷி தன்னுடைய புத்திரனை மிகவும் கண்டிக்கிறார். ஒரு பிராமணனாயிருந்து கொண்டு இவ்வளவு கோபப்படுவது தவறு. ராஜாவாய் இருப்பவர் நம்மை ரட்சிப்பவர், ஆதரிப்பவர். அவர் மீது நீ கோபம் கொண்டால் நாளைக்கு உன் சாபத்தினால் அவருக்கு மரணம் ஏற்பட்டால் இந்த நாடு ராஜா இல்லாததாக ஆகிவிடுமே. ராஜா இல்லாத நாடு எப்படி இருக்கும்? எப்படி செழிப்படையும்? மக்கள் எப்படி ஜீவிப்பார்கள்? தர்மம் குலைந்து போகாதா? நீ இப்படி ஒரு தவறு செய்து விட்டாயே என்று தன் புத்திரனை கண்டிக்கிறார் அந்த ரிஷி. இதற்குள் இந்த செய்தியை கேட்ட பரீட்சித்து மகாராஜா மிகவும் மனம் கலங்கி, ஏதோ அறியாத நிலையில் தவறு செய்து விட்டோமே, இப்படி ஒரு தண்டனையா? இந்த தவற்றுக்கு மன்னிப்பே இல்லையா? பிராயச்சித்தம் உண்டா என்று தன் மந்திரிகளையும் புரோகிதர்களையும் ஆலோசிக்கிறான். அனைவரும் கூறுகின்றனர், பிராமண சாபத்திற்கு பிரம்மஹத்தி தோஷத்திற்கும் விமோச்சனம் கிடையாது, பிராயச்சித்தமும் கிடையாது. அவர்கள் வாக்கு கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும், பலித்தே தீரும். இப்படியாக பரீட்சித்து மகாராஜா கேட்டவுடன் என்ன செய்கிறான்? நேரே கங்கை கரையில் போய் அமர்கிறான். எவ்வளவு நன்றாக நாம் ராஜ்யம் நிகழ்த்தினோம், எவ்வளவு தர்மத்தோடு மக்களை காப்பாற்றினோம், ஏதோ அறியாமல் செய்த ஒரு பிழையினால் இப்படி மரணம் நம்மை நெருங்கிவிட்டதே, இன்னும் ஏழு நாட்களில் மரணம் நிச்சயம் என்றால் என்ன செய்வது என்று யோசித்து கொண்டே இந்த ஏழு நாட்களை எப்படி பயன்படுத்தி இந்த பாவ பிறவி கடலிலிருந்து விடுபடுவது என்று யோசித்து கொண்டே கங்கை கரையில் அமர்ந்து கொண்டிருக்கிறான். மற்ற ரிஷிகளும் அவனை ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். எப்படி வனவாசத்திற்கு ராமர் கிளம்பினாரோ அதுபோல் வைராகியத்தோடு இவன் கிளம்பியிருக்கிறானே, இங்கு வந்து அமர்ந்திருக்கிறானே என்று ரிஷிகள் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே மகா தேஜஸ்வியான பிரம்ம ரூபமான சுகபிரம்ம ரிஷி எதிர்ச்சையாக அங்கே வந்தார். அவர் வந்தவுடன் மற்ற அனைத்து ரிஷிகளும், லோகத்திலுள்ள அனைத்து ரிஷிகளும் நாரதர் உட்பட அனைவரும் வந்து சூழ்ந்து கொண்டு அமர்ந்து விட்டார்கள். பரீட்சித்து மகாராஜா சாபம் பெற்றுவிட்டானே அநியாயமாக என்று நினைக்கிறோம். ஆனால் பரீட்சித்து பெற்ற சாபத்தினால் அவனுக்கு வைராகியம் ஏற்பட்டு ஞானோபதேசம் கிடைக்கும் ஒரு சந்தர்ப்பமும் உண்டாயிற்று. இதுவும் பகவானின் ஒரு லீலைதானே. பொதுவாக பிரம்ம ரிஷிகளோ ஞானிகளோ மகான்களோ ஒரு இடத்தில் இரண்டு நிமிடங்களுக்கு மேல் இருக்க மாட்டார்கள். நாடோடிகள் போல் யாத்திரை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் பரீட்சித்திற்காக அங்கு வந்து சம்மனிட்டு அமர்ந்த சுகபிரம்ம ரிஷி அவனுக்கு பாகவதம் முழுதும் உபதேசம் செய்து ஏழாவது நாள் பூர்த்தியில் அவனுக்கு மோட்சம் உண்டாகட்டும் என்ற அனுகிரகமும் செய்து மறைகிறார். இப்படியாக சாபம் பெற்ற பரீட்சித்து மரணத்தை அடையாமல் சாயுஜ்யத்தை அடைந்தான் என்று பாகவத கதை நமக்கு தெரியும். இப்படி பரீட்சித்து இறந்த பின் இந்த நாட்டை, பாரத தேசத்தை ஆண்டது யார்? பரீட்சித்தின் புத்திரனான ஜனமேஜயன். எப்படி பாண்டவர்கள் ராஜ்யத்தை விட்டு சென்ற பொழுது பரீட்சித்து பாலகனாக இருந்தானோ அதே போல் ஜனமேஜயன் பரீட்சித்து இறந்த சமயத்தில் பாலகனாகவே இருந்தான். ஆயினும் அவனுக்கு முடிசூட்டி மந்திரிகளின் ஆலோசனையில் ராஜ்யம் நடத்தி வந்தான். வயது வந்த பிறகு ஜனமேஜயனுக்கு தன் தந்தையின் மரண காரணத்தில் ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்படுகிறது. தன் தந்தை அநீதியாக இறந்துவிட்டதாக அவன் எண்ணுகிறான். அந்த சமயத்தில் உத்தங்கர் என்ற ரிஷி ஜனமேஜயனை காண வருகிறார். ஆனால் அவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. பரீட்சித்து எதனால் இறந்து போனான்? தக்ஷகன் என்ற பாம்பு கடித்து சாபத்தினால் இறந்து போனான். தேகம்தான் இறந்தது, அவன் மோட்ச பதத்தை அடைந்து விட்டான். அந்த தக்ஷகன் மீது இந்த உத்தங்கர் எனும் ரிஷிக்கு ஒரு பகை இருந்தது. இந்த உத்தங்கர் எனும் ரிஷி ஒரு சமயம் பௌஷ்ய தேசத்து மகாராஜாவை காண செல்கிறார். அங்கே இவருடைய புலமையையும் வேதாந்த ஞானத்தையும் மெச்சிய மகாராஜா இவருக்கு பரிசளிக்க விரும்பினார். தன்னுடைய மகாராணியின் மிகச் சிறந்த வைர வைடூரிய குண்டலங்களை இவருக்கு பரிசாக அளிக்கிறார். அப்படி அந்த உத்தங்கர் மகாராஜாவிடமிருந்து இப்படி உத்தமமான மரகத மணிகளை கொண்டு வரும்பொழுது போகும் வழியில் அந்த தக்ஷகன் என்ற சர்ப்பம் இந்த மரகத மணியில் வைர வைடூரிய மணியில் ஆசை கொண்டு இவரிடமிருந்து பறித்துச் செல்கிறது. இதனால் தக்ஷகன் மீது உத்தங்கர் கோபம் கொள்கிறார். ஆனால் தக்ஷகன் மிகப்பெரிய பராக்கிரமமுள்ள ஒரு சர்ப்பம், சர்ப்ப ராஜா என்றும் கூட சொல்லலாம். அவனை இவர் தனியாக சண்டையிட்டு வெல்ல முடியாது. உடனே இதற்காக இதே தக்ஷகன் பரீட்சித்து மகாராஜாவை கொன்றான் அல்லவா, அதனால் அவனுடைய வம்சத்தில் உதித்த ஜனமேஜயனிடம் இந்த பகையை தூண்டுவோம், அதனால் நம் பகையை தீர்த்து கொள்ளுவோம் என்று உத்தங்கர் யோசிக்கிறார். இதே சமயத்தில் ஜனமேஜயனும் தன் தந்தை இறந்ததை பற்றி வருத்தமுற்று இருக்கும் பொழுது இந்த உத்தங்கர் எனும் ரிஷி ஜனமேஜயனிடம் வந்து, தக்ஷகன் என்னும் சர்ப்பம் அநீதியாக உன் தந்தையை கொன்றது, அதனால் சர்ப்ப குலத்தையே நீ அழிக்க வேண்டும், பூமியில் சர்ப்பங்களே இல்லாது நீ செய்ய வேண்டும் என்று அவனை தூண்டுகிறார்.
சர்வ வேத வேதாந்தமும் அறிந்த உத்தங்கர் என்னும் மகரிஷி இப்படி அறிவுரை கூறவும் ஜனமேஜயன் அவருடைய வாக்கு சத்தியமான வாக்கு என்று எண்ணி அந்த அறிவுரையை ஏற்று உடனே அந்த சர்ப்பங்களை கொல்லும் பொருட்டு ஒரு யாகத்தை வளர்க்கிறான். அந்த யாகத்தில் புவர்லோகத்திலும் தேவலோகத்திலும் மேல்லோகத்திலும் கீழ்லோகத்திலும் இருந்த அத்தனை சர்ப்பங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக அக்னி குண்டத்தில் வந்து விழுந்து இறந்தன. இதனை கண்ட தக்ஷகன் இனி அடுத்தது நாம் தான் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்து இந்திரனிடம் போய் சரணடைகிறான். இதனை தெரிந்து கொண்ட ஜனமேஜயன் புரோகிதர்களிடம் இந்திரனையும் சேர்த்து யாக குண்டத்திற்கு இழுங்கள் என்று கட்டளையிடுகிறான். ரித்விக்குகளும் யாகத்தில் அதேபோல் மந்திரங்களை கூறி ஜபிக்க இந்திரனோடு சேர்ந்து தக்ஷகன் மேல்லோகத்திலிருந்து கீழே விழுவதைக் கண்ட பிரகஸ்பதி அவனை தடுத்து நிறுத்தி காப்பாற்றி ஜனமேஜயனுக்கு வந்து அறிவுரை கூறுகிறார். பிரகஸ்பதியின் அறிவுரையை ஏற்ற ஜனமேஜயன் அத்துடன் தன் யாகத்தை நிறுத்திக் கொள்கிறான். தக்ஷகனும் உயிர் தப்புகிறான். இப்படியாக ஜனமேஜயன் ராஜ்யம் ஆண்டு பல தேசங்களை வென்று பலவிதமான யாகங்களையும் செய்து தர்மத்துடன் ராஜ்யம் ஆண்டு வருகிறான். இப்படிப்பட்ட ஜனமேஜயனுக்கு மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள். ஸ்ருதசேனன், உக்ரசேனன், பீமசேனன் என்று மூன்று சகோதரர்கள். ஒரு சமயம் ஜனமேஜயன் சத்திர யாகம் ஒன்று நிகழ்த்தவும் அங்கே தெரியாமல் வந்துவிட்ட நாய் ஒன்றை ஜனமேஜயனுடைய சகோதரர்கள் தேவையில்லாமல் அடித்து விரட்டுகிறார்கள். இதனால் துன்புறுத்தப்பட்ட அந்த நாய், அந்த சாரமேயன் எனும் நாய் தன்னுடைய அன்னையிடம் போய் அழுகிறது. இதனை கண்ட அதனுடைய தாய், நீ தவறு செய்யாமல் யாரும் உன்னை துன்புறுத்த மாட்டார்களே, நீ அங்கு சென்று என்ன அபச்சாரம் செய்தாய் என்று கேட்கிறது. இப்படி கேட்ட சரமை என்ற தன் தாய் நாயிடம் அந்த சாரமேயன் கூறுகிறது, தாயே, நான் எந்த தவறும் செய்யவில்லை. யாகத்திற்கு அவர்கள் வைத்திருந்த பண்டங்கள் பக்கத்திலே நான் போகவும் இல்லை, அதை காணவும் இல்லை. நான் அருகில் வேறெங்கோ சென்று கொண்டிருந்த பொழுது இவர்கள் வீணாக என்னை துன்புறுத்தி அடித்தார்கள் என்று தன் நியாயத்தை கூறி அழுதது. இதனால் சரமை ஜனமேஜயனிடம் சென்று தன்னுடைய மகனுக்கு அநீதி இழைக்கப்பட்டது, எந்த தவறும் செய்யாமல் என் பிள்ளையை ஏன் அடித்தாய் என்று நியாயம் கேட்டது. ஜனமேஜயன் அதற்கு எந்த நியாயமும் வழங்காமல் மௌனமாக நிற்கவும் அந்த சரமை என்ற நாய் உனக்கு சீக்கிரமே ஆபத்தும் அபாயமும் தேடி வரும் என்று சபித்துவிட்டு அங்கிருந்து போய்விடுகிறது.
இதனால் பயந்து போன ஜனமேஜயன் என்ன செய்வது என்று தெரியாமல் அஸ்தினாபுரத்திற்கு சென்றார். அங்கேயும் தன் ராஜ்யத்தில் தனக்கு நிம்மதி இல்லாமல் எப்பொழுது எந்த ஆபத்து வருமோ என்று அஞ்சி என்ன செய்வது என்று திகைப்புடன் தூக்கமின்றி தவித்தார். இப்படி நிம்மதியின்றி வாழ்ந்து கொண்டிருந்த ஜனமேஜயன் ஒரு நாள் காட்டிற்கு வேட்டைக்கு சென்றான். அங்கே ஆசிரமம் ஒன்றில் ஸ்ருதஸ்ரவஸ் என்ற மகரிஷியை கண்டு வணங்கினான். அப்பொழுது இளம் பிராயத்தில் அவருடைய புத்திரர் சோமஸ்ரவஸ் என்ற மகரிஷி மிகவும் தபஸ்வியாக இருப்பதை காண்கிறான். அதை கண்ட ஜனமேஜயன் அந்த ஸ்ருதஸ்ரவஸ் என்ற மகரிஷியிடம் தங்களுடைய புத்திரராகிய சோமஸ்ரவஸை என்னுடைய ராஜாங்கத்திற்கு எனக்கு புரோகிதராகவும் எனக்கு மந்திரத்தினால் பாதுகாப்பு அளிப்பவராகவும் கூட இருக்கும்படி அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறான். பரதகுல வம்சத்தில் உதித்தவனான ஜனமேஜயனுடைய கோரிக்கையை மறுக்க விருப்பமில்லாத அந்த ஸ்ருதஸ்ரவஸ் என்ற மகரிஷி தன்னுடைய புத்திரனை அனுப்புவதற்கு ஒப்புக்கொள்கிறார். தன் புத்திரன் தனக்கும் ஒரு நாக கன்னிகைக்கும் பிறந்தவன் என்றும் அவன் மிகுந்த கல்வி கேள்வி ஞானம் உடையவன் என்றும் ருத்ரனால் ஏவப்பட்ட பூத கணங்களைத் தவிர வேறு எந்த அபாயத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றுவான் என்றும் அவனுக்கு வாக்களித்து தன் பிள்ளையை ஜனமேஜயனுடன் அனுப்பி வைக்கிறார். உலகத்திலேயே மிகவும் சிறந்த மந்திரங்கள் தெரிந்த அந்த சோமஸ்ரவஸ் என்ற மகரிஷியுடன் ஜனமேஜயன் ராஜ்யத்திற்கு திரும்பி மிகவும் நிம்மதியுடனும் பல தேசங்களை வெற்றி கொண்டும் தர்மத்துடன் ராஜ்யம் ஆண்டு வந்தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஜனமேஜயனுடைய தந்தையான பரீட்சித்து மகாராஜா தனக்கு மரணம் நேரிடும் அபாயம் உண்டு என்று அறிந்தவுடன் எல்லாவற்றையும் துறந்து வைராகியத்துடன் கங்கை கரைக்கு சென்றான். அவருடைய புத்திரனான ஜனமேஜயனோ தனக்கு அபாயம் தீங்கு என்று தெரிந்தவுடன் எந்த ஞான வைராகியமும் இல்லாமல் எப்படி தன்னை காப்பாற்றிக் கொள்வது என்று யோசித்து வலுக்கட்டாயமாக ஒரு ரிஷிகுமாரரை தன் பாதுகாப்பிற்காக தன் ராஜ்யத்திற்கு கொண்டு வந்து வைத்துக் கொள்கிறான். இதில் எது சரி? ஒரு ராஜாவிற்கு ராஜ்யத்தை ஆள்வதும் மக்களை காப்பதும் தர்மம் என்று அறிந்து ஜனமேஜயன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள விரும்பியது சரியா? அல்லது சாபம் ஏற்பட்டாலும் சரி, முடிவில் ஒரு விமோச்சனம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று சுயநலத்துடன் சாது சங்கத்தை நாடிய பரீட்சித்து செய்தது சரியா?